வணக்கம் நண்பர்களே. TET தேர்வு அப்படின்னு சொன்னாலே தொடர்ந்து பிரச்சனை தான். ஆரம்பத்தில் தேர்வு வந்து 1.5 ஹவர்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு, அது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அதை மாற்றினாங்க. அப்புறம் 90 எடுத்தால் பாஸுன்னாங்க, அது பிரச்சனையாகி அதுக்கப்புறம் 82ங்கிறது பாஸுன்னாச்சு. அதுக்கப்புறம் வெயிட்டேஜ் முறையை கொண்டு வந்தாங்க. வெயிட்டேஜ் முறையில் நிறையா ராங் மெத்தட், அது சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறதால அதை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் TET தேர்வே வைக்கிறது இல்லை, வருஷத்துக்கு 2 தடவை TET தேர்வு வைக்கணும், ஆனால் வைக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது கோர்ட்டில் கேஸு போச்சு. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் TET தேர்வுக்கு வேலைக்கு போகிறதுக்கான பிரச்சனைகள் நிறையா இருந்துச்சு. பட் TET தேர்வை எழுதுவதற்கான பிரச்சனை எதுவுமே இல்லாமல் தான் இருந்துச்சு இது வரைக்குமே. 2012லேருந்தே பார்த்தீங்கன்னா TET தேர்வு எழுதுறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது, எழுதின பிறகு தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். பட் இந்த வாட்டி 2019 தேர்வில் பார்த்தீங்கன்னா எழுதுறதுக்கே பிரச்சனையாக இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா 45%க்கும் கீழே எடுத்திருந்தா, அதாவது ஓசியை தவிர, ஓசியாக இருந்தால் 50% இருக்கணும், ஓசியை தவிர மற்ற கேண்டிடேட் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 45% இருக்கணும். யூஜியில், அதாவது அவங்களுடைய இளநிலை பட்டத்தில் 45% இருக்கணும். ஓசியாக இருந்தால் 50% இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் TET தேர்வையே எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போது அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதனால் அதுக்கு கம்மியாக இருக்கிற பர்சன்டேஜ் உள்ளவங்களால் அந்த அப்ளிகேஷனை போடவும் முடியல, அந்த அப்ளிகேஷனை எடுத்துக்கவும் மாட்டேங்குது. இப்போ இது புதுசாக இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ள TET தேர்வில் எதுவுமே கிடையாது, இந்த பர்சன்டேஜே கிடையாது, மார்க் ரெஸ்ட்ரிக்ஷனே எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் பிஎட் படித்தவங்க எல்லாருமே எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ திடீர்னு இதை வந்து அமுல்படுத்துகிறாங்க. எப்பயுமே ஒன்று அமுல்படுத்தும் போது இந்த அரசாங்கத்தை பார்த்திங்கன்னா திடீர்னு தான் பண்ணுவாங்க. அதாவது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அப்படின்னு சொல்லி பண்ணால் ஓகே, அதில் வந்து நம்ம எதாவது சரி பண்ணிக்கலாம், எதாவது பண்ணலாம். ஆனால் எப்பயுமே திடீர்னு அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 82 மார்க் பாஸுங்கிறத இனி வருங்காலங்களில் சொல்லாமல் 2013 அப்போ அந்த தேர்வுக்கே இது வந்து ஒத்து போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது 82 மார்க்குங்கிறது அமுல் பண்ணுறது அந்த தேர்வுலேயே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்னாச்சு, 2012 87 மார்க் எடுத்தவன் ஃபெயிலு, 2013 82 மார்க் எடுத்தவன் பாஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ ஒரு விஷயத்தை கொண்டு வரும்பொழுது இனி வரும் காலங்களில் இது யூஸ் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி சொல்லும்பொழுது இனி வரும் காலங்களில் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை கூட சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் பிஎடில் எப்படி சேர்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பிஎடில் வந்து இதே மாதிரி 50% ஓசிக்கும் 45% அதர் கேஸ்ட்டுக்கும் கொடுத்துருந்தாங்கன்னா அவன் அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் உள்ளவங்க மட்டும்தான் பிஎட் படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க மட்டும்தான் TET எழுதியிருப்பாங்க. ஆனால் அங்கே 40% எஸ்சிக்கும் 43% இருந்தால் எம்பிசி பிசிக்கும் இது வந்து பொருந்தும், நீங்கள் வந்து படிக்கலாம், நீங்கள் வந்து பிஎட் படிக்கலாம்னு சொல்லி அண்ணாமலை பல்கலைக்கழகம் போன்ற பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் எல்லா இடத்துலையுமே பிஎடை வந்து சேர்த்து விட்டுறாங்க. 40% இருந்தாலும் பிஎட் படிக்கலாம், 5 இருந்தாலும் படிக்கலாம், 50 இருந்தாலும் படிக்கலாம். அதனால் இவங்க எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படித்து முடித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. பிஎட் மட்டும் படித்தா போதும் ஸ்கூலில் வேலைக்கு போகலாங்கிற சட்டமும் இல்லை. இப்போ டெட்டு எழுதுனா தான் நம்ம வேலைக்கு போகலாங்கிற நிலைமை தான் இருக்குது. ஆனால் அவன் பிஎட் படிச்சுட்டு டெட்டு எழுத முடியாமல் என்ன பண்ணுவான்? அந்த பிஎட் படித்த அந்த கேண்டிடேட் ஏன் வேலைக்கு போகாததுக்கு எதுக்கு அந்த பிஎடை படிக்கணும்? அப்போது இவங்க இந்த சட்டத்தை போட்டிருக்கிறவங்க எப்போ போடணும்னா, இனி வரும் காலங்களில் பிஎடு சேர்றவங்க இந்த பர்சன்டேஜ் படி அவங்க யூஜியில் வாங்கியிருந்தால் மட்டும்தான் பிஎடு சேர்த்துக்கணும்னு சொல்லி முதல்ல இந்த யூனிவர்சிட்டிலேயோ அல்லது பிஎட் இருக்கிற காலேஜ்லேயோ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அங்கேயே இதை சரி பண்ணிட்டா அடுத்தது இந்த டெட்டு தேர்வு அவங்க தான் எழுத போகிறாங்க. 45% 50% தான் எழுத போகிறாங்க. ஆனால் இது வரைக்குமே இந்த சட்டத்தை போடாமல் திடீர்னு போடும்போது ஏராளமான இந்த டெட்டு தேர்வு எழுதுறதுக்கே கஷ்டப்படுறாங்க. இது வந்து மன உளைச்சலையும் சமூக நீதிக்கு எதிரான ஒரு கருத்தையும் தான் இது சொல்லுதுன்னு சொல்லலாம். அதனால் இந்த அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கல, அதை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். வேலை மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, கவர்மெண்ட் பள்ளிகளில் வந்து அதிகமான கூட்டம் போகலை, தனியார் பள்ளிகள் பெருகிடுச்சு, அதனால் வேலை வாய்ப்பு இல்லை, புரிஞ்சுக்கிறோம். கவர்மெண்ட் எங்களுக்கு வேலை கொடுக்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் வேலைக்கு போவதற்கான அந்த தேர்வு எழுதுவதுக்கு கூட ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த மாதிரி பண்ணும்பொழுது நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதனால் இனி வரும் காலங்களில் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன், மார்க் ரெஸ்ட்ரிக்ஷனை காலேஜுகளில், பிஎட் காலேஜுகளில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ டெட்டு எழுதுகிறவங்க அது வரைக்கும் உள்ளவங்க டெட்டு வந்து எந்த மார்க் ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஜீவோ போட்டு உடனடியாக இந்த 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 மாதிரியான கஷ்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த கவர்மெண்ட்டு தொடர்ந்து நல்ல விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற கல்வி அமைச்சர் அவர்கள் இந்த விஷயங்கள் அவங்களுக்கு போகும் காதுக்கு போகும்போது கண்டிப்பாக அதை செய்வாங்க அப்படின்னு தான் நம்புகிறோம். அதை செய்யும் பட்சத்தில் நிறைய பேருக்கு வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கூடுதலாக சொல்லிக்கிறோம். நன்றி நண்பர்களே.